இங்கு குழுமி இருக்கக்கூடிய அத்தனை பெரியோர்களுக்கும் காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். சமூக நல்லிணக்க பனை நடவு விழாவிலே இந்த இரண்டாம் ஆண்டு கலந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த குழுவினரை நாம் சந்திக்கின்ற பொழுதெல்லாம் எப்பொழுதுமே ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஏனென்றால் முழுமையாக எல்லோரும் ஒன்றிணைந்து வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு செயல்படக்கூடிய ஒரு குழுமமாக இந்த குழுவை நான் பார்க்கின்றேன். இயேசு கிறிஸ்து சொன்னது போல எல்லோரும் ஒன்றாயிருப்பார்களாக என்ற அந்த வார்த்தையை இங்கிருக்கின்ற ஒவ்வொருவரும் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக இந்த சமூக நல்லிணக்க பனை நடவு என்பது மட்டுமல்ல, இயற்கையை நாம் காப்பதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த நல்ல வேளையிலே இயற்கையும் இறைவனும் ஒன்று என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த இயற்கையும் இறைவனும் எப்பொழுதும் மக்களை பண்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எனவே மரங்களும் மதங்களும் மக்களை பண்படுத்திக் கொண்டிருக்கின்றன. இந்த மதமும் மரங்களும் எவ்வளவுதான் காயப்படுத்தப்பட்டாலும் அது மீண்டும் மீண்டும் அந்த மக்களை இனி நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அன்பான பார்வையிலே இரக்கத்தோடு வழிநடத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எவ்வளவுதான் மரங்களை நாம் காயப்படுத்தினாலும் அது தன்னுடைய பலனை எப்பொழுதும் நமக்கு தந்து கொண்டே இருக்கும். எவ்வளவுதான் இந்த மத சீரழிவுகள் அல்லது மதங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பகைமை உணர்வுகளை ஒரு குழுவினர் தூண்டிக்கொண்டே இருந்தாலும் கூட, ஆனால் இறைவனோ அல்லது மத தலைவர்களோ எப்பொழுதுமே எல்லோரும் இணைந்திருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை தான் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் மக்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இயற்கையும் இறைவனும் எப்பொழுதும் தெளிவாக இருக்கின்றன இருக்கின்றன. எனவே இந்த மத நல்லிணக்க விழா என்று சொல்கின்ற பொழுது அல்லது மரங்கள் நடக்கூடிய விழா என்று சொல்கின்ற பொழுது இங்கு இரண்டும் இந்த சமூகத்தை பண்படுத்தக்கூடிய ஒரு ஒன்றாக இருக்கின்றன. எனவே இந்த இரண்டையும் இணைத்து ஒவ்வொரு ஆண்டும் நிகழ்த்துவது என்பது இயற்கையை காப்பது மட்டுமல்ல, இந்த சமூகத்திலே அருமையானதொரு நல்லிணக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சிறிய செயல்பாடு என்பதை இங்கு குறிப்பிட்டு இந்த செயல்பாடுகள் இன்னும் பல ஆண்டுகள் சிறப்பான முறையிலே நடைபெற வேண்டும் என கூறி ஒருங்கிணைப்பாளர்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபாதர் புனித ஆரோக்கிய அன்னையினுடைய பங்குச்சந்தை பாரிவளன் அவர்களுக்கு அதாயி அரபிக்கல்லூரியுடைய முதல்வர் தாரிக் அகமது அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். தீபாவளி நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.